தாயின் கண் முன்னே ஓடி ஆடி விளையாடிய குழந்தைகள்பக்தி பரவசத்துடன் கண்டு களித்த முருக பக்தர்கள். கடலூர் மாவட்டம் kurinjipadi அடுத்த வழுதலம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் பாரி விளையாட்டு திருவிழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. ஏழாம் நாள் நடைபெற்று வரும் பங்குனி உத்திர திருவிழாவில் ஸ்ரீ விநாயக பெருமானும் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியும் தன் தாய் ஆயிரம் அம்பு கொண்ட அம்பாயிரம் கொண்டவள் முன் ஓடி ஆடி பாரி விளையாடிய உற்சவ திருவிழா நடைபெற்றது. இந்த பாரி விளையாட்டு விழாவில் பக்தர்கள், கிராம பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு பாரி விளையாட்டு நிகழ்வினை கண்டு களித்தனர்.